சிவாய நம. திருச்சிற்றம்பலம். அனைவருக்கும் வணக்கம். தமிழ் நெஞ்சங்களுக்கும் தமிழ் ஆர்வலர்களுக்கும் வணக்கம். திருமுறைகளை சான்று பாடல்களாக எடுத்து அணி இலக்கணத்தை ஒவ்வொன்றாக சிந்தித்து வருகின்றோம். அந்த வரிசையில் இன்று நமக்கு கொடுக்கப்பட்டுள்ளது உயர்வு நவிற்சி அணி. அது என்னங்க உயர்வு நவிற்சி அணி அப்படின்னா, சாதாரணமாக நடக்கக்கூடிய ஒரு விஷயத்தை கொஞ்சம் உயர்ந்தபடியா சொல்றது. அதாவது இப்போ ஒருத்தவங்க உட்கார்ந்து அழுதுட்டு இருப்பாங்க, ஏன்பா கடல் மாதிரி கண்ணீர் விட்டு அழற அப்படின்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் வந்து உயர்வு நவிற்சி. அது சாதாரணமா கண்ணீர் எங்க கடலாக போகுது இல்லையா? ஆனா சொல்லும் போது என்ன பண்ணுவாங்க, கொஞ்சம் அப்படி ஏத்தி சொல்றது. இதுதான் ஆங்கிலத்துல எக்ஸாஜரேஷன்னு சொல்றோம் இல்லையா? ஒரு விஷயம் சாதாரணமான விஷயம்தான், ஆனா அதை சொல்லும் போது கொஞ்சம் அப்படி ஏத்தி சொல்றது, அதை தான் உயர்வு நவிற்சி அணி, எக்ஸாஜரேட் பண்ணி சொல்றது அப்படிங்கிற ஒரு குறிப்புல நாம பார்க்க போறோம். இப்ப இதற்கு ஒரு சான்று பாடல் பார்த்தோம்னா நம்மளுக்கு வந்து இன்னும் எளிமையாக இது புரியும். நமக்கு ஏழாம் திருமுறையில 13வது திருப்பதிகம் திரு துறையூர் என்ற திருப்பதிகத்துல பாத்தீங்கன்னா ஒரு இடம் வரும். மந்தி பல மானடம் ஆடும் துறையூர் என்று சொல்வார். அதாவது குரங்குகள் ஒரு இடத்துல உட்காராது, அங்க இங்கன்னு ஆடிக்கிட்டே இருக்கும். அதை பார்த்தா எப்படி இருக்கா, மிக அழகான நேர்த்தியாக செய்யப்பட்ட, மா என்றால் அழகு, பெரிய என்று அர்த்தம். அப்ப ஒழுங்காக சீரமைக்கப்பட்ட நடனம் எப்படி இருக்குமோ அப்படி அந்த அந்த குரங்குகள் வந்து ஆடிக்கொண்டிருப்பது போல தெரிகின்றதாம். குரங்குகள் ஆடிக்கொண்டிருப்பது சாதாரணமாக நிகழக்கூடியது. ஆனால் அதை நடனம் ஆடுவது என்று சொல்லப்படுவது வந்து கொஞ்சம் உயர்வா அதை சொல்லுவதனால இது உயர்வு நவிற்சி அணி என்பதில் வருகின்றது. அதே மாதிரி இன்னொரு பாடல் பார்த்தீங்கன்னா திரு வன்பார்த்தான் பனங்காட்டூர் அப்படிங்கிறதுல மேகத்தை முட்டும் அளவிற்கு மாடங்கள் உள்ள வன்பார்த்தான் பனங்காட்டூர் அப்படிங்கிற குறிப்பை சொல்றாங்க. யோசிச்சு பாருங்க, மேகத்தை முட்டணும் அப்படின்னா ஒரு 20-22 மாடியாவது இருந்தாதான் மேகங்கள் வந்து உள்ள வர்றதை நாம் அனுபவிக்க முடியும். அந்த காலத்துல அத்தனை பெரிய மாட மாளிகைகள் இருந்திருக்குமா என்பது தெரியல. ஆனா மேகத்தை முட்டி நிற்கின்ற அளவிற்கு இருக்கக்கூடிய மாடங்கள் வன்பார்த்தான் பனங்காட்டூர் என்ற திருத்தலத்துல இருக்கு அப்படின்னு சொல்றது இங்க உயர்வு நவிற்சி அணி. அதாவது வளமான இடம், பெரிய இடம், நிறைய செல்வ செழிப்பு மிகுந்த இடம் என்று சொல்லுவதற்கு வந்தவர் அப்படியே இதை கொஞ்சம் அப்படி ஏத்தி சொல்லும் விதமாக அமைத்து கொடுத்திருக்கின்றார். இதுதான் உயர்வு நவிற்சி அணி என்று சொல்லப்படுவது. சாதாரணமாக இருப்பதை கொஞ்சம் மேற்படியாக சொல்லுவதுதான் இந்த உயர்வு நவிற்சி அணி என்று சொல்லப்படுவது. மீண்டும் அடுத்த அணி இலக்கணத்தோடு விரைவில் உங்களை சந்திக்கின்றேன். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, அண்ணாமலையம் அண்ணா போற்றி, கண்ணார முதற்கடலே போற்றி. சிவசிவ திருச்சிற்றம்பலம்.